வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் இந்த ஆரியக்கல் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிஸ்னஸ் பர்பஸ்க்கு தான் வாங்கியிருக்கேன். நம்ம நம்ம பிஸ்னஸில் ராகி மால்ட்டெல்லாம் பண்ணி கொடுக்குறோன்னு நமக்கு தெரியுங்க. ராகி மால்ட்டெல்லாம் நம்ம ஒன்றா ஃப்ளார் மில்லில் கொடுத்து அரைப்போம், இல்லை கம்மி குவான்டிட்டினா மிக்சிலேயே அரைச்சி தான் நான் இதுவரை ரெடி பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். என்னதான் இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கலைங்க. அதனால் நான் வந்து ஒரு சின்ன முயற்சி, இயற்கையான முறையில் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ராகி மால்ட்டையும் வந்து நம்ம இந்த மாதிரி ஹேண்ட்மேடாக ப்ரிப்பேர் பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கேன். அதுக்கு தான் இந்த ஆரியக்கல்லை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஆரியக்கல் இப்படி தான் இருக்கும். இங்கே இந்த மாதிரி ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது, நடுவில் ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இந்த ஹோல்ஸை வந்து இந்த இங்கே ஒரு நாப் கொடுத்துருப்பாங்க. இந்த அந்த நாப் கூட செட் பண்ணணும். செட் பண்ணலாம். நம்ம ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இப்படி நம்ம வச்சோம்னாவே செட் ஆகிடும். நாங்கள் எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு முறைங்க. கீழே ஒரு துணி விரிச்சுக்கோங்க. துணி விரித்து பண்ணணும். துணி வந்து நல்லா மொத்தமாக விரிச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரம் ரூபா வந்துச்சுங்க. இங்கே எழுதியிருக்காங்க பாருங்கள், இதோட ஆரியக்கல்லோட ப்ரைஸ் ஆயிரம் ரூபா. இதை விட சின்ன கல் இருந்தது. நான் சரி கொஞ்சம் பெருசாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டேன். இந்த மாதிரி நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இது டெமோ பர்பஸ் தாங்க. அதனால் நான் ஒன்றும் க்ளீனெல்லாம் பண்ணல. இதில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வந்துடும் அப்படின்னாங்க. இப்படி நம்ம ஒரு கையை இந்த மாதிரி சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இப்படி சுற்றணும். இனிஷியலாக இப்படி ஒரு கையை இங்கே பிடிச்சி சுற்றினோம்னா நமக்கு ஈஸியாக சுற்ற வருது. இங்கே பாருங்கள், நம்ம அரிசி குறையிறது இங்கே தெரியும் பாருங்கள். இங்கே ஒரு ஹோலில் மட்டும் பாருங்கள், அரிசி குறையுதுங்களா? நம்ம சுத்த சுத்த இங்கே அரிசி குறையும். இது வந்து clockwise anti clockwise. நம்ம ஒரு கையை ஒரு இடத்த சப்போர்ட் கொடுத்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம கை வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த துணி நான் கீழே மெலிசாக போட்டிருக்கறனால எனக்கு சுற்றிக்குது துணி, தெரியுதுங்களா? அதனால் துணி வந்து மொத்தமாக போடுங்க. இல்லைன்னா கால் நீட்டி வச்சு கூட கால் ரெண்டு காலுக்கு நடுவில் அரிக்கல் வச்சு அரைக்கணும். பாட்டியெல்லாம் அப்படி தான் அரைச்சாங்கன்னாங்க. பட் எனக்கு இதுவே வாய்க்குதுன்னு சொல்லிட்டு நான் இந்த மெத்தடே. இதில் அரைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தானியம் அரைச்சாலும் தானியம் வந்து சூடேறாதுங்க. இப்போ நம்ம மிக்சி ஃப்ளார் மில்லெல்லாம் அரைச்சோம்னா நம்ம அரைச்சி முடிச்சோடனே மாவு வந்து சூடாக இருக்குது இல்லைங்களா? இதில் வந்து அந்த மாதிரி அரிசியோ மாவோ ராகியோ எந்த தானியமுமே சூடேறாது. அதனால் அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் நேச்சுரலாகவே நமக்கு வந்து அப்படியே இருக்குங்க. அதனால என்னால் ஒரு சின்ன முயற்சி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் கையில் பாருங்கள் எவ்வளோ தான் அரிசி வந்து செதறுதுன்னு உடஞ்சி உடஞ்சி. உங்களுக்கு விசிபிளாக தெரியும்னு நினைக்கிறேன். ஒருக்க அரைச்சோன்னையுமே நமக்கு வந்து மாவாக கிடச்சிருமா அப்படின்னா கிடையாதுங்க. இப்போ இந்த மாதிரி குருணை குருணையாக வருதுங்களா? இந்த குருணையெல்லாம் மறுபடியும் எடுத்து மறுபடியும் இதில் போட்டு மறுபடியும் அரைக்கணும். இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ சாஃப்டாக மாவு வந்து வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கிரைண்ட் பண்ணணுங்க.
நான் எகெயின் சுற்ற ஆரம்பிக்கிறேன். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய டஃப்பான ஒர்க் மாதிரி எனக்கு தெரியலை. இப்போ லேடிஸ் எல்லாம் நம்ம ஜிம்முக்கு போகிறோம்ல, வெயிட் லாஸ் பண்ணணும், மசில்ஸ் எல்லாம் டைட்டன் ஆகணும், இந்த இடமெல்லாம் ஆர்ம் ஃபிட்லாம் வரணும்னு போகிறோம்ல, அந்த மாதிரி நம்ம ஜிம்முக்கு போகிறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு ஆரியக்கல் வாங்கிட்டு இந்த மாதிரி நம்ம சுற்றணும்னு வைங்க, நம்ம கலோரி எப்படி பேர்ன் ஆகுதுன்னே தெரியாது, பேர்ன் ஆகும். அத்த டைம் நமக்கு வேலையும் வீட்டில் நடந்துருதுங்க. வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். கல் வந்து ரெண்டு மூணு சைஸில் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து ஒரு மீடியம் சைஸாக வாங்கியிருந்தேன். எயிட் ஹண்ட்ரட்லேருந்து அவைலபிள்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பாருங்கள். நான் லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ பாருங்கள், இது எப்படி இதெல்லாம் அரைச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா இங்கெல்லாம் வந்து எம்டி ஆயிரும். எம்டி ஆகிட்டா எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இதை எடுத்து இப்படி வச்சுக்கலாம், தனியாகவே செக்ரிகேட் பண்ணலாம். எப்படி அரைக்குதுன்னு பாருங்கள். இங்கே உள்ள உள்ள ரிங் ரிங்காக இருக்கா, ரவுண்ட் ரவுண்டாக சர்க்கிள் இருக்கா? அதே போல் இந்த கல்லில் பாருங்கள், இங்கேயும் சர்க்கிள் இருக்கா, நடுவில் தானியம் இருக்கா? இப்படி கம்ப்ரஸ் இப்படி அழுத்தக்குள்ளே இதில் உறைஞ்சி இந்த கல்லோட கல் உறைஞ்சி அந்த தானியம் வந்து பொடியாகுது. இதுதான் வந்து இதோட லாஜிக். இதில் தானியம் வந்து சூடே ஆகலை, குளு குளுனே தான் இருக்குது. மிக்சியில் போட்டால் கூட சூடேறும். தானியமும் நல்லா நம்ம எப்படி போட்டோமோ அதோட தன்மையிலேருந்து மாறலை. இந்த நாபை நம்ம எடுத்துக்கலாம், வேணும்னா போட்டுக்கலாம். இதையும் க்ளீன் பண்ணால் எடுத்து தலைக்கப்புறம் கும்மு கமுத்துனீங்கன்னா இதுவும் க்ளீன் ஆயிரும். இது இப்படி வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்மளால் தூக்க முடிகிற அளவுக்கு தான் இருக்குது. இது புதுசுங்கிறனால நம்ம அந்த கல்லோட குப்பையெல்லாம் நமக்கு வருது. ஒரு ரெண்டு டைம் இந்த மாதிரி ரேஷன் அரிசி போட்டு அரைச்சிட்டு நல்லா சோப் போட்டு நல்லா தேங்காய் நார் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன தானியம் போட்டு அரைக்கணுமோ அரைச்சிங்கன்னா கல் மண்ணெல்லாம் வராது. அந்த பர்பஸுக்கு தான் இப்போ நான் வந்து அரைச்சிட்ருக்கேன். இது வந்து என்னால் ஈஸியாக தூக்க முடியுது. அவ்வளோதான். இதை அப்படியே எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதான். இதை நான் நாளைக்கு என்ன பண்ண போகிறேன், நல்லா கழுவிட்டு இன்னொரு வாட்டி இந்த ரேஷன் அரிசியெல்லாம் வச்சு அரைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கழுவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ராகி அரைக்க போகிறோம். நம்ம ராகி மால்ட்டுக்கு ஆல்ரெடி ராகியை முளை கட்டி காய வச்சு வச்சுருக்கிற வரை வீடியோ போட்டுட்டோம். அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கிறோன்னு வீடியோ வந்து நான் போடலை. அந்த வீடியோவோட நான் எப்படி ராகி மால்ட்டுக்கு இதில் வந்து ராகி பவுடர் அரைக்கிறேங்கிற வீடியோவையும் சேர்த்து நான் அப்கமிங் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேங்க, பாருங்கள். முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி இயற்கைக்கு மாறிக்கலாங்க. நான் வந்து மாறணும்னு நினச்சி முடிவெடுத்ததுனால தான் இது வாங்கியிருக்கேன். வேணுங்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் தான் நம்ம பாட்டன் முப்பாட்டன் அவங்களாம் யூஸ் பண்ண மெத்தட், இயற்கை முறை. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.